அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் வாய்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவன் நம்மீது கடமையாக்கி இருக்கின்ற வாரத்தினுடைய ஒரு சிறப்பு வழிபாட்டு தினத்தில் அவன் மீது நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிற விதத்தில் ஒவ்வொருத்தரும் விரைவாக இந்த ஜும்மாவுடைய சபையில் நாம் பங்கெடுத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு தருணங்களிலும் பிரார்த்தனையின் வழியாக பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்துகிற நாம் ஒரு மிக முக்கியமான செய்தியையும் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா பனு இஸ்ராயில் பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனம், அதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிற பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனும் அவனது வாழ்வில் அடையக்கூடிய ஒரு நிலையை பற்றி நமக்கு பாடம் நடத்துகிறான். அதில் இறைவன் பேசுகிறான், வகலா ரப்புக அல்லா தஹபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானன் இம்மா எப்லுஹன்ன இந்தகல் கிபர் அஹதுஹுமா அவு கிலாஹுமா வகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கவுலன் கரீமன். அழகான ஒரு மனிதனுடைய படைப்பையும் அந்த மனிதன் பெற்றெடுத்த அந்த பிள்ளைகளுக்குமான ஒரு அறிவுரையை திருமறை QURAN பேசுகிறது. உங்களது பெற்றோர்களில் இருவரோ அல்லது ஒருவரோ முதுமை அடைந்து விட்டால் அவர்களை நோக்கி உஃபின் சீ என்று நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். இந்த செய்தியில நம்ம மிகப்பெரிய ஒரு பாடத்தை கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் இறைவன் இந்த வார்த்தையை இந்த இடத்துல உபயோகிக்கின்றான்? மனிதர்கள் இந்த வார்த்தையை நாம் சொல்லுகிறோமா என்கிற ஒரு கேள்வியை கேட்டால் பெரும்பாலும் எல்லோரும் சொல்லுகிறோம். ஒரு சில மனிதர்கள் மட்டும்தான் தன்னுடைய பெற்றோர்களுடைய விடயத்தில் கவனமாகவும் எவ்வளவு ஒரு கோபமான சூழல் வந்தாலும் அதை வெளிப்படுத்தாமல் தங்களுக்குள்ளே வைத்துக்கொண்டு பெற்றோரின் மீது ஒரு நல்ல கரிசனம் காட்டுகிறார்கள், அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் மீதம் இருக்கிற தொண்ணூறுக்கும் அதிகமான சதவீத மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் முதுமை நிலைக்கு வந்த பிறகு அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பண்புகளை கூட பிள்ளைகளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாமும் அதே முதுமையை அடைவோம் என்பதை பலரும் மறந்து விடுகிறோம். ஏன் அப்படின்னா, இளமையை பொறுத்தவரையில் எல்லோருக்கும் ஒரு விதமான தைரியமும் மிகப்பெரிய ஒரு பலமும் அவர்களுக்குள்ளே எழுந்து கொண்டே இருக்கும். ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா இளமை இருந்தா போதும், அவன் செல்வத்துக்காக உழைப்பான், தான் இலக்கிய நோக்கிய அந்த இலக்கை அடைந்து தீருவான். இளமை இருந்தா போதும், யாரையும் எதிர்த்து பேசக்கூடிய தைரியம் வந்துடும். இளமை இருந்தா போதும், பெற்றோர்கள் வீட்டிலே ஏசினால் கூட, சில கட்டுப்பாடுகளை நம்ம மீது விதித்தால் கூட, வீட்டை தூக்கி எறிஞ்சுவிட்டு நான் எங்க வேணா வாழ்ந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுக்க முடியும். இது இளமையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய தவறுகள். ஆனா இந்த முதுமையின் பொழுது நமக்கு ஏற்படுகிற விஷயம் இருக்கு பாருங்க, அதை அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதிகம் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை குவாஃபா அவரை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைகளிலே சுமந்து கொண்டு வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு. அப்ப வருகிற பொழுது நபிகளார் சொன்ன வார்த்தை என்ன? ஒரே வார்த்தை சொன்னார்கள், அபூபக்கரே ஏன் இப்படி அழைத்து வந்தீர்கள்? ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி இருந்தால் நான் அங்கு சபைக்கு வந்திருப்பேன் தானே, உங்க வீட்டுக்கு வந்திருப்பேன் தானே, ஏன் இந்த முதுமையின் பொழுது அவர்களை நீங்கள் சிரமப்படுத்துகிறீர்கள்? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், முதுமை என்பது எல்லோருக்கும் சிரமம். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், இப்ப நம்ம திடகாத்திரமா இருக்கிறோம், நான் எடுக்கிற முடிவு தான் எல்லாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது அல்ல. இந்த முதுமையின் பொழுது நான் அறிந்த சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஒரு முதியோர் இல்லத்துக்கு நம்ம தொடர்பு கொள்கிறோம். இந்த மாதிரி முதியவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு அந்த குடும்பத்தார் விரும்புறாங்க, அங்க பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, சேர்க்கறதுக்கான ஃபார்மாலிட்டி என்ன? அப்ப அவங்க கேட்ட கேள்விகள், முதல் கேள்வி, அந்த வயசானவங்களால நடக்க முடியுமா? முடியும்னா ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து, அவர்களது சுய தேவைகளை அவர்களால் செய்து கொள்ள முடியுமா? இது ஓகே அப்படின்னா செலக்ட் அனுப்பிச்சு விடலாம். நிரந்தரமான நோய்க்கு உள்ளாகி தொடர்ந்து மாத்திரை எடுத்துக்கொண்டு அல்லது படுக்கையிலேயே மலஜலம் கழித்துக் கொண்டிருக்கிறார்களா? ஆமா அப்படின்னா போதும், இல்ல இங்க சேர்க்க முடியாது.
முதியோர் இல்லங்களில் கூட சில முதுமை அடைந்த இயலாதவர்களுக்கு அங்கே அனுமதி இல்லை. சில முதியோர் இல்லங்கள்ல தான் எதையும் பார்ப்பதில்லை, கொண்டு வந்து சேருங்க, ரொம்ப துணிவாக நல்ல முறையில் செயல்படுத்துகிறவர்கள் ரொம்ப சொற்பம். அதிகமான முதியோர் இல்லங்கள் எப்படி இருக்கிறது? அவங்க நடக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், அவங்க சுய தேவைகளை அவங்களே செஞ்சுக்கணும், எல்லாம் அவங்களே பண்ணிக்கணும் அப்படின்னா இங்கே வந்து சேர்க்கலாம். நம்முடைய வீட்டுக்கு அருகிலே ஒரு தாய், அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. வயது எப்படியும் எழுபத்தஞ்சு எண்பது இருக்கும். தொழுகையில அப்படி ஒரு தொழுகை, எங்கள் பகுதியில தொழுகைன்னு சொன்னா அந்த அம்மாவுக்கு நிகராக யாரையும் சொல்ல முடியாது எங்கள் பார்வையில். கடந்த ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்பதாக எப்பொழுதுமே தஹஜ்ஜத்துடைய தொழுகையில நம்ம வெளியூர் பயணம் போயிட்டு வரும்பொழுது நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்தோம்னா அந்த அம்மா பைப்படியில நிற்பாங்க ஒழு செஞ்சுக்கிட்டு. பார்க்கும் போதெல்லாம் சலாம் தான், வேற எதுவும் கிடையாது. பிள்ளைகளோடு சேர்ந்து வாழல, அவர்களும் வைத்து கொள்வதற்கு அப்ப விரும்பல. தனிமையிலே இருந்து தானாக சமைத்து தான் ஒரே ஆளாக இருந்து அவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலும் அந்த சிரமத்தை எல்லாம் தங்களுக்குள்ளேயே அடக்கி வைத்துக் கொண்டு அந்த முதுமை காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. அன்றைக்கு மதியம் அசருடைய தொழுகைக்காக அந்த அம்மா கூணு விழுந்திருப்பாங்க. போய் ஒழு செய்து விட்டு குனிந்து லேசாக நிமிர்கிறார்கள். தன் இடுப்பிலே கட்டியிருந்த அந்த ஆடை கீழே விழுந்து விட்டது. உடல்ல ஒட்டு துணி இல்லை. அந்த தாயார் அந்த ஆடைகளை எடுத்து உடலில் போர்த்தி கொள்வதற்கும் ஆரோக்கியம் இல்லை. தான் பெற்றெடுத்த பிள்ளைகள் தங்களோடு இருந்து அந்த முதுமையில் அவர்களுக்கு உதவி செய்யவும் அங்கே முன்வரவில்லை. சுற்றி இருந்த எல்லோரும் பார்த்துவிட்டு சொல்லவும் தெரியாமல் எடுத்து உடுத்தவும் தெரியாமல் அப்படியே நிற்கிற அந்த தாயை சுற்றி இருக்கிற பெண்கள் எல்லாம் போய் அணைச்சி மேல போர்வையை போத்தி வீட்டுக்குள்ள வைக்கிறாங்க. இதுதான் இயலாமை. முதுமையில் எல்லோருக்கும் வரும். வந்த அந்த தாய் தன் ஆடை கீழே விழுந்தது தெரிந்து அதை எடுத்து அணிய முடியவில்லையே அழுது கொண்டே இருக்கிறார்கள். சின்ன வீடு அவ்வளவுதான் இருக்கும், அது உள்ளே அடிப்படி பாத்ரூமுக்கு வெளியே வருவாங்க, அங்கேயே தான் இருப்பாங்க. எது கொண்டு போய் கொடுத்தாலும் வாங்கிக்கவும் மாட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்க சொன்ன வார்த்தைகள் தான். அவங்க சொல்றாங்க, எங்க உறவுக்காரங்களாம் எல்லாம் போய் அந்த வேலை செய்யும் பொழுது நான் தொழுவணும், ஒளிச்சே தான் போனேன், என்ன ஆச்சு எனக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவர்களால் எந்த தேவையும் செய்ய முடியாத நிலையில் தற்பொழுது மகளுடைய வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்ப இது ஏன் இங்க நம்ம பதிவு பண்றோம் அப்படின்னா, இங்க இருக்கிற நம்மள பலருக்கும் பல வகையான உள்ளத்துக்குள்ள ஓடும். நம்ம நமக்கெல்லாம் அப்படியா?
வரும். அடுத்து ஒரு பெண்மணி, இது எல்லா வாழ்க்கையிலும் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. உடல்நிலை சரியில்லை, மூன்று ஆறு மாதங்களாக நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். படுக்கையிலேயே மலஜலம் வெளியேறுகிறது. ஏழு பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிறார்கள். ஏழு பிள்ளைகளுக்கும் வேற பிள்ளைங்க இருபது பேர் இருக்கிறோம். அது ஒரு பெரிய லிஸ்ட். அப்படிப்பட்ட மக்கள்ல அந்த பெண்மணியை பார்த்து விட்டு வந்த ஒருத்தர் தகவல் சொல்றாங்க, இந்த மாதிரி பார்க்க போயிருந்தோம், அந்த வீட்டுல அந்த அம்மாவுடைய உடலில் ஒட்டு துணி இல்லாமல் வீட்டினுடைய மூலையிலே படுக்க வைத்திருக்கிறார்கள். ஏன் இப்படி வச்சிருக்கீங்கன்னு கேட்டோம். அப்ப அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவங்க படுக்கையிலேயே பாத்ரூம் போயிடுறாங்க, சிறுநீரை கழிச்சிடுறாங்க, எவ்வளவு துணியைத்தான் நாங்க துவைக்கிறது, ஆகையினால பாத்ரூமுக்கு பக்கத்துல ஓரத்துல அப்படியே சாட்சி வச்சிருக்கிறோம். அனாதை அவங்க ஆண் பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை பெற்றெடுக்கலையா? அல்லது பிறவியில இருந்து அல்லாஹ் அப்படியே அவங்களை வச்சுட்டானா? யோசித்து பாருங்கள். அவர்களுக்கும் மானம் இருக்காது. வயசாச்சுன்னா மானம் போயிருமா? மரியாதை எல்லாம் போயிருமா? அவர்களுக்கு உணவு இருக்காதா? எப்படி ஒட்டு துணி தன்னுடைய அந்த இளமை காலத்திலிருந்து முதுமை வரைக்கும் உடலை போர்த்தி போர்த்தி மறைத்த அந்த பெண்கள், எத்தனையோ ஆண்கள் தங்களது தள்ளாத வயதின் பொழுது எதையும் எடுத்த உடியா முடியாமல் தான் உடுத்த விரும்பியதை தன்னுடைய பிள்ளைகள் கூட அணிவிக்காமல், கொடுமை இதெல்லாம். அதே மாதிரி இன்னொரு செய்தி, போன் பண்ணி கேட்கிறோம் வேற வேலையா. அப்ப அந்த அம்மாட்ட கேட்கிறோம், வயசானவங்கம்மா எப்படி இருக்கிறாங்க, பையன் அடிக்கடி ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போறானே அப்படிங்கும் பொழுது அவங்க சொன்ன வார்த்தை, இல்லம்மா பாட்டியால நடக்க முடியல, ஆனா அவங்களுக்கு பசிக்குது, எங்களுக்கு தெரியும், நல்ல பசி எடுக்குது, சாப்பிடுங்கன்னு உணவு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்க மகள் கேட்டிருக்கிறாங்க, ஏன் சாப்பிடவே மாட்டேங்கிற, இப்படி இருந்தா எப்படி மருந்து எடுத்துக்கும்? அப்ப அவங்க சொன்ன வார்த்தை தான் பாருங்க, நான் சாப்பிட்டுருவேன், எனக்கு பசிக்குதுதான், ஆனா மலஜலத்தை கட்டிலேயே போயிட்டேன்னா நீங்க சுத்தம் பண்ணணுமே, என்னை தூக்கி நீங்க கழுவணுமே, இந்த சிரமத்தை உங்களுக்கு கொடுக்க நான் விரும்பல, ஆகையினால் என் நிலை இப்படி இருக்கு அப்படின்னா அப்படியே இருந்துடுறேன். இதுதான் முதுமை.
இது போன்று ஒவ்வொரு இடத்திலும் நடக்கிறது. பல்வேறு வீடுகள்ல நல்ல பிரம்மாண்டமான வீடு, ஹாலு, ரிசப்ஷன் எல்லாம் இருக்குது. எங்க உங்க தாத்தா பாட்டி அப்படின்னா இந்த பின்னாடி கொல்லப்புறத்துல இருக்கிறாங்களாம். என்னப்பா கொல்லப்புறத்துல? அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அவர்தான். அந்த சொத்துக்களை தன் இளமையிலே சம்பாதித்தவர் அவர்தான். அவ்வளவுப்பட்ட மனிதருக்கு தான் விரும்பிய இடத்துல அவரால் உட்கார முடியாது. முதுமையில கொண்டு போய் ஓரத்துல வச்சிருவாங்க. நினைத்த உணவை உண்ண முடியாது, நினைத்த ஆடையை வாங்க முடியாது, நினைத்த இடத்திலே தூங்க முடியாது, நினைத்த இடத்திற்கு செல்ல முடியாது. இந்த முதுமைங்கிறது மிகப்பெரிய சோதனையாக அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லுகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு பிள்ளை பிறந்துச்சே, அதை பற்றி திருமறை QURAN பேசுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார், இறைவா நான் முதுமையை அடைந்து விட்டேன், எனக்கு எப்படி பிள்ளை கிடைக்கும்? அவர் தான் கேட்டது. பல வருஷமா அல்லாஹ் இடத்துல பிள்ளைய விடு, பிள்ளைய விடு, என்னை இப்படியே நிர்கதி ஆக்கிறாதே, சந்ததி இல்லாம ஆக்கிறாதே அப்படின்னு சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிள்ளை உண்டு என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக செய்தி வந்தவுடன் அவர் சொன்ன வார்த்தை, எனக்கு எப்படி பிறக்கும்? இந்த நேரத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது, இங்க நம்மள எத்தனையோ பேர் முதுமை முதுமையான நம்முடைய பெற்றோர்களை வைத்திருக்கிறோம். தயவு செய்து அவர்களை சீ என்று சொல்லிவிடாதீர்கள். அவர்கள் குழந்தைகளை போன்றவர்கள். அவர்களால் எதையும் செய்து கொள்ள முடியாத நிலைக்கு அல்லாஹ் அவர்களுக்கு ஆயுளை கொடுத்து விட்டார். அதுதான் உண்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு தருணங்களில் செய்த எத்தனையோ பிரார்த்தனைகள் இருக்கிறது. அந்த பிரார்த்தனைகளிலே மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் சுபுனி. இறைவா, இயலாமையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். வயசு இருந்தா என்ன, சொத்து இருந்தா என்ன, முதுமையாயிட்டா என்ன, என்னால எதை செய்ய முடியாம என் வாழ்க்கை போகிறதோ அந்த நிலையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். வ அஊது பிக்க அன் உரத்த இலா அர்தலில் உமூரி. தள்ளாத வயதுல ஒரு சோதனை வருமே, எதையும் செய்ய முடியாம எங்கேயும் போக முடியாம தன்னுடைய முதுமையின் பொழுது வரக்கூடிய அந்த சோதனையை விட்டும் பாதுகாப்பு தருகிறேன். என்ன சொல்றாங்க? தள்ளாத வயசு வாழ்றதை விட்டு பாதுகாப்பு தேடுறேன். வாழ்க்கையை வேணாங்கிற சொல்லலாம். வாழ்ந்தா ஆரோக்கியமா வாழணும், திடகாத்திரமா இருந்துடணும், நம்ம தேவையை நம்ம செஞ்சுட்டு போயிடணும். எப்போ என்னால எதுவும் முடியாதுங்கிற ஒரு சூழலுக்கு நான் வர்றேனோ அப்பொழுது என் உயிரை எடுத்துரு.
அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா. இந்த உலகத்துல எவ்வளவோ சோதனை வருகிறது, அந்த சோதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். அஊது பிக மின் அதாபில் கபர். மண்ணறையில் என்னுடைய வாழ்க்கை முடிந்த பிறகு அடக்கம் செய்வார்கள், அப்பொழுது அங்கே ஒரு சோதனை வருமே, அதை விட்டு உன்னிடத்துல பாதுகாப்பு தருகிறேன். நபிகளார் கேட்ட பிரார்த்தனை யோசித்து பாருங்கள். நம்மளை எத்தனை பேர் சொல்றோம், பல வீடுகளை சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிறாங்க, இன்னும் போய் தொலைய மாட்டேங்குது கிழவி, இன்னும் போய் தொலைய மாட்டேங்கிறார் இந்த பெரியவரே. நீங்க யாரை சொல்லுகிறீர்கள்? அல்லாஹ்வால் படைக்கப்பட்டு உங்களுக்கு அவர் முன் சந்ததியாக இருந்து உங்களுக்கான எல்லாவற்றையும் தன்னால் இயன்றவரை கொடுத்து விட்டு தன்னுடைய மரண வேலையை சந்திக்கிற அந்த மக்களை பார்த்து இன்றைக்கு சில பிள்ளைகள் பேசுகிறார்கள், இன்னும் போய் தொலையல, இன்னும் சாகல, இழுத்துக்கிட்டு இருக்குது, எப்ப போகும்னு தெரியல. இந்த நிலை நமக்கு வராதா? ஏன் முதுமையில தான் வரணுமா? அப்படி இல்ல, இளமையில இருக்கிறோம், திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட், ரெண்டு காலும் போயிடுச்சு, இந்த நிலை அல்லாஹ் நமக்கு தரமாட்டானா? அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இயலாமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். துஆவை கேட்டுக்கிட்டே இருக்கணும். செல்வத்தை கூடு, அதை கூடு, இதை கூடுன்னு கேட்பதையெல்லாம் தாண்டி ஒரு மருத்துவர் அழகான ஒன்றை சொன்னார். ISLAM அதை அழகாக சொன்னது. ஒரு மனிதனுக்கு ஆக சிறந்த அருள்கொடை ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு. அது ஒரு மருத்துவர் சொல்றாரு, நீங்க உங்க பிள்ளைகளுக்கு செல்வத்தை விட்டுட்டு போறதோ, கோடிகளை விட்டு விட்டு செல்வதோ, படிப்பை கொடுத்துட்டு போறதோ, அது மட்டும் உங்களுக்கான செல்வம் கிடையாது. உண்மையில் உங்களது பிள்ளைகளுக்கு நீங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய பரிசும் செல்வம் என்னவென்றால் உங்கள் ஆரோக்கியம் தான். அதை இருக்கிற வரை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான், அது போச்சுன்னா எல்லாம் அப்படியே ஒதுங்கிடும். வல்ல ரஹ்மான் அந்த நிலையில் நமது பெற்றோர்களில் யாருக்காவது வைத்திருந்தால் அல்லாஹ் ஒரு வாய்ப்பை தருகிறான். சொர்க்கத்திற்கு இலகுவான ஒரு வாய்ப்பு. நபிகளார் சொன்னார்கள், மெம்பர் படியிலே ஏறுகிற பொழுது மூன்று செய்தியை முன்னிறுத்தினார்கள். அதிலே ஒரு செய்தி, யாருக்கு தள்ளான வயதில், தன்னுடைய இயலாத முதுமையான வயதில் தாய் தந்தையை இறைவன் அவர்களுக்கு வழங்கி வழங்கியான். நம்ம எப்படி பிள்ளையை பெற்றெடுக்கிறோமோ அது மாதிரி நமக்கு முதுமையான பெற்றோர்கள் இருந்தால் அது நமக்கான பாக்கியமாக இறைவன் ஒரு மாதிரி சொல்றான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், முதுமையான தனது பெற்றோர்களை பெற்று அவர்களுக்கு பணிவிடை செய்து அதன் மூலமாக யார் சொர்க்கத்துக்கு போகலையோ அவன் மூக்கு மண்ணு நாசமா போகட்டுங்கிறான்.
இதையெல்லாம் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல வாழ்கிற பொழுது அந்த முதுமையான மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், இஸ்லாத்துல தற்கொலை பண்றது தவறுங்க, பெரும்பாவம். எனக்கு தெரிந்து பெரும்பாலான முதியவர்கள் அதனாலதான் அதை செய்யாம இருக்கிறாங்க. இல்லைன்னு வைங்களேன், அந்த வீட்டுல நடக்கிற பிரச்சனைகள், அவர்கள் தருகிற தொல்லைகள், ஒரு விரும்பிய ஒரு டீ, அவர்கள் தர மரியாதையை பார்க்கணுமே. வாயை மூடு, பேசாத, தூங்கு, அங்கிட்டு போய் உட்காரு, இங்கிட்டு உட்காரு, நார் அடிக்கிற, பாத்ரூம் போனா வீடே நாறுது. அவர்களுக்கு நாம் ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், தயவு செய்து உங்களுக்கு துளி கூட அருகதை கிடையாது உங்களது பெற்றோர்களை நீங்கள் இழிவாக பேசுவதற்கு. அவர்கள் என்ன தவறு செய்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, ஒரு முதுமை வருகிற பொழுது அவர்களுக்கே தெரியாது சில நேரங்களில் என்ன செய்கிறோம் என்று. அதையெல்லாம் விளங்கி நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் இங்க உயிரோடு இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்றோம், அல்லாஹ் துவா செய்வோம், யா அல்லாஹ் தள்ளாத வயசு வாழ்ற வரைக்கும் எங்களை வச்சிடாத, எங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கும் பொழுது, எங்கள் தேவைகளை நாங்களாக சுயமாக முடிக்கிற பொழுது எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்கள் உயிரை எடுத்துக்கொள். இது நமக்கான பிரார்த்தனை. அதே நேரத்தில் நமக்கான சோதனையாக இறைவன் நமது பெற்றோர்களை விட்டிருந்தால் அதுல நம்ம அல்லாஹ்விடம் துவா செய்யணும், யா அல்லாஹ் அவர்களிடத்துல நான் முகத்தை சுளித்து விடக்கூடாது, கோபமா பேசிடக்கூடாது, அவங்க செய்யற ஏதாவது செயல் எனக்கு மன வெறுப்பை கொடுத்துடக்கூடாது, நீயே பொருந்திக்க யா அல்லாஹ் என்கிற ஒரு பிரார்த்தனையும் முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்துல துவா செய்வோம் என்று சொல்லி முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.